Tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே தனியாருக்கு சொந்தமான காற்றாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்புடைய காற்றாடி எரிந்து சேதமடைந்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெகதீசன் வழங்க கேட்கலாம். ஜெகதீசன், இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன, சேதம் பற்றிய விவரங்கள் என்ன?
வணக்கம். தாராபுரம் அருகே உள்ளது பொள்ளாச்சி சாலையில் உள்ளது தாசர்பட்டி. இந்த கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட காற்றாலை நிறுவனங்கள் காற்றாலைகளை அமைத்து காற்றாலைகள் மூலம் மின் உற்பத்தி செய்யப்பட்டு மின்சாரத்தை வெளி மாநிலங்களுக்கு அனுப்பி வைத்து வருகின்றனர். திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான காற்றாலை இன்று இயங்கிக் கொண்டிருந்த நிலையில் மேல் பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்து காரணமாக மேலே இருக்கும் இறக்கைகளில் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. அப்போது காற்றாலையின் ஒரு இறக்கை மட்டும் தீ விபத்து காரணமாக அங்கிருந்து கீழே விழுந்து சேதமானது. சேதமான காற்றாலையின் மதிப்பு சுமார் 1 கோடி ரூபாய் இருக்கும் என காற்றாலை நிர்வாகத்தினர் தெரிவித்து வருகின்றனர். தீ விபத்து எதனால் ஏற்பட்டது என்பது குறித்து தனியார் காற்றாலை நிறுவனத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் தீ விபத்துக்கான காரணம் குறித்து சம்பவ இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜெகதீசன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.